நேரம் காலம் எல்லாம் மறந்தேன், தேகம் தாகம் எல்லாம் மறந்தேன், தூரம் கூட மறந்தே போனேன், உன்னை மறக்க முடியவில்லை. கவலை துடைத்த அன்பை மறந்தேன், காட்டி கொடுத்த துரோகம் மறந்தேன், ஊட்டி வளர்த்த தாயை மறந்தேன், உன்னை மறக்க முடியவில்லை. எந்த பூக்களில் ஒளிந்திருப்பாய், எந்த துறவிலே தவழ்ந்திருப்பாய், தினம் தினம் உன்னை தேடுகிறேன், நான் தேய்ந்தே போகின்றேன். கடந்து செல்லும் அந்த மேகங்களும் உந்தன் உருவமாய் தெரிகிறதே, முகத்தை காட்டிவிடு, மூச்சை திருப்பி கொடு, தூக்கம் தந்துவிடு, இல்லை தூக்கில் போட்டுவிடு. நீதான் என் இதயத்தை திருடி உன்னிடம் வைத்து கொண்டாய், நீதான் என் இமைகளை திறந்து உறக்கத்தை பறித்து கொண்டாய். முகம் தெரியா பெண்ணை கண்டால் நீதான் என்று ஓடி பார்ப்பேன், கைகள் தட்டி யாரும் அழைத்தால் நீதான் என்று திரும்பிடுவேன். காற்றழுத்தம் அதிகம் ஆனால் மேகம் மழையை தூவும் பெண்ணே, காதல் அழுத்தம் அதிகம் ஆனால் உயிரும் மெல்ல கரைந்து விடும். தூரம் தூரமாய் ஓடுகிறாய், துரத்தி துரத்தி நான் வருகின்றேன், ஒரு முறை உன்னை பார்த்திடவே நான் தினம் தினம் தொழுகின்றேன். பார்த்து பழகிட தேடி வந்தேன், பிரிந்து போகையில் எரிகின்றேன், முகத்தை காட்டிவிடு, மூச்சை திருப்பி கொடு, தூக்கம் தந்துவிடு, இல்லை தூக்கில் போட்டுவிடு. நீதான் என் இதயத்தை திருடி உன்னிடம் வைத்து கொண்டாய், நீதான் என் இமைகளை திறந்து உறக்கத்தை பறித்து கொண்டாய்.